கோவக்காய் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. எங்கள் ரெசிபி உங்களுக்கு ஒரு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malaithuli Sangamam, SP மோகன்.
kovakkai poriyal அண்டு வறுவல் சுவையாக செய்வது எப்படி என்பதை நாம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி நீள வாக்கில் ஒரு கோவக்காயை 8ஆக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்படி செய்யறதுங்கிற பற்றி பொரியல், இது வந்து பொரியல் எப்படி செய்யறதுங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம்.
அடுப்பில் வடை சட்டி வச்சு
2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் நல்லா
சூடான
சூடானோன்னா, அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு நல்லா இது பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை தலையும் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு இது கடுகு வெடிச்ச உடனே நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயத்தையும் போட்டு
கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வணக்கும் போது கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வணங்கும். பாருங்க, வெங்காயம் எப்படி பொன்னிறமாக வதங்கினோன்னா நாம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிறோம்ல அந்த நீள கோவக்காயை போட்டதுக்கப்புறம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நீளமாக
அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் வந்து 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். வேணுங்கிற தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் காஷ்மீரி சில்லி வந்து கொத்தமல்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்து மறுபடியும் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேகிற வரைக்கும் இதற்கு தண்ணீர் தேவையில்லை.
ஏற்கனவே
அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா மூடி வச்சிருங்க. 5-5 நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் சுவையான சூப்பரான kovakkai poriyal ரெடி ஆகிடும்.
சுவையான kovakkai poriyal ரெடி. பாருங்க எப்படி வந்திருக்குது, அருமையாக இருக்குது. சுவையான kovakkai poriyal ரெடியாக இருக்கு. அடுத்தது நாம் கலக்கி வச்சிருக்கிற வறுவலுக்கு வேணுங்கிறத வந்து நல்லா ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதை பொரிச்சு எடுப்போம். வாங்க அது எப்படி இருக்குதுங்கிறத பார்ப்போம்.
கோவக்காய் வறுவலுக்கு நம்ம என்னென்ன ஆட் பண்ணுங்கிறத இப்போ பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிறோம். அதில் வந்து red chilli 2 spoon, red chilli 2 spoon போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி 1 ஸ்பூன், சின்ன ஸ்பூனுங்கிறனால இது 2 ஸ்பூன் போடுறோம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், 1.5 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன், சின்ன ஸ்பூனுங்கெல்லாம் 2 போடுறோம். ஓகே, 1 ஸ்பூன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் நல்லா கலக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி தெளித்து தோசை மாவு மாதிரி இது பண்ணிக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி மாதிரி, ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் கெட்டி இல்லாமல் மாவு அளவுக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காயை இதில் போட்டு மசாலா போட்டு இப்போ கலக்கியாச்சு. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சோமா நமக்கு நல்லா ஊறிடும், அருமையாக ஊறிக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு நாம் பொரிக்கலாம். இப்போ வாங்க இதை மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம்.
சுவையான சூப்பரான கோவைக்காய் சில்லின்னு சொல்லலாம், கோவைக்காய் வறுவல்னு சொல்லலாம்.
கோவக்காய் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. எங்கள் ரெசிபி உங்களுக்கு ஒரு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். malaithulisangamam S.P. மோகன்.